வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது அனைவரையும் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக மீண்டும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. நேற்று தான் சரிஞ்சது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பதாம், எட்டு கிராம் ஆயிரத்தி நூற்றி இருபதாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூறாம், ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாயும், ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை உயர்ந்து காணப்படுற அதே வேளையில் இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து எழுபத்தி மூன்று அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்திலும் எட்டு கிராம் எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலாகும், பத்து கிராமோட விலை நம்மளுக்கு ஒரு லட்சத்து பதினோராயிரத்து எழுநூற்றி முப்பது ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாயும் சவரனுக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற விலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்படுது. மீண்டும் பத்தாயிரத்தை கடந்து காணப்படுற விலை எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி இரநூறாம், பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஆயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. கிராமுக்கு தொண்ணூறு ரூபாயும் சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதால நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போ இந்தியா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வரி விதிப்பை விதிச்சிருக்க மாதிரி பல்வேறு நாடுகள் மேலே வந்து டாரிஃப் வார் போட்டிருக்காங்க. இந்த டாரிஃப் வார் காரணமாக தான் தங்கத்தோட விலை இது மாதிரி தாறுமாறாக உயர்ந்துட்டே இருக்கு.